நற்பிட்டிமுனையில் பாராட்டு விழாவும் கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வும்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
நற்பிட்டிமுனை சமூக சேவைகள் மற்றும் அபிவிருத்திக்கான ஒன்றியம் ஏற்பாடு செய்த பாராட்டு விழாவும் கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வும் சிறப்பாக இடம்பெற்றது. இதன்போது புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்கள் மற்றும் ஒன்றியத்தின் அங்கத்தவர்களுக்கு கற்பித்த ஆசிரியர்கள் பாராட்டி கௌரவிக்கப்பட்டனர். அத்துடன் பெற்றோரை இழந்த வறிய மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. நற்பிட்டிமுனை சமூக சேவைகள் மற்றும் அபிவிருத்திக்கான ஒன்றியத்தின் தலைவர் ILA Quddus தலைமையில் நற்பிட்டிமுனை லாஃபிட் வித்தியாலயத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதி கல்வி பணிப்பாளர் MHM Jafir பிரதம அதிதியாக கலந்து கொண்டு நினைவு பரிசில்களையும் கற்றல் உபகரணங்களையும் வழங்கி வைத்தார். இந்நிகழ்வில் அதிபர்களான CM Najeeb, திருமதி AM Munasir, பிரதி அதிபர் ML ஜாலிதீன், அமைப்பின் செயலாளர் V Hanoon உட்பட ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என மேலும் பலர் கலந்து கொண்டனர்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.